மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே ஒரு திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரருக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷ பலன்கள், லக்ன ரீதியான பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷத்தில் லக்ன ரீதியான பலன்கள். தனுசு லக்னத்துக்கு தனுசு லக்னத்திற்கு இந்த வருஷம் நன்மையை தரக்கூடிய காலமாகவே அமையும். தனுசு லக்னத்திற்கு சுகஸ்தானத்திற்கு சனி பகவான் போகிறார். அப்புறம் எப்படி நன்மை தருவார் அப்படின்னு பாக்குறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க, நல்லதவே கொடுப்பார். ரெண்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் வெற்றிக்கு தடை செய்யக்கூடிய அதிபதியான இருந்த சனி பகவான் இப்ப சுகஸ்தானத்தில் போய் அமர்வதால் உங்களுக்கு நன்மையே நடக்கும்.
சில நேரங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடிய காலமாகவே அமையும். என்ன கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். ஆன்மீக சம்பந்தமான பிரச்சனைகள், ஆன்மீகம் சம்பந்தமான சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்க வீட்டுல வந்து இந்த தனுசு லக்னக்காரர்கள் உங்களுடைய இல்லத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். திடீர் பணவரவு வரக்கூடிய காலமாக இருக்கும். இதுவரைக்கும் நம்மளுக்கு இந்த பணம் வந்து சேராது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த வருஷத்தில் அந்த பணம் வந்து உங்களுக்கு சேரக்கூடிய காலமாகவே அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா, சிம்மத்தில் கேது பகவான் போவதால் கிடைக்காது அப்படின்னு நினைச்சதை கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைகிறது. அதனாலதான் அப்படி சொல்றேன். கண்டிப்பாக நீங்க இதுவரைக்கும் இந்த பணம் நம்மளுக்கு வந்து சேராது, அது வந்து உங்களுடைய பரம்பரை சொத்தாக இருக்கலாம், கொடுத்த பணம் திரும்ப வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அந்த பணமெல்லாம் வந்து சேரக்கூடிய காலமாக இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த புது வருஷத்தில் இருக்கு. நல்லதே நடக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வருஷத்தில் நல்லது நடக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்லதே நடக்கும். தகப்பனுக்கும் குழந்தைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வருஷத்தில் அது வந்து சுமூகமாக நல்லதை சந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் வேலையில முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். புது வண்டி வா வாகனங்கள் வாங்கக்கூடிய காலமாக அமையும். பார்த்து வாங்குங்க, நல்ல முறையா இருக்கும். வீண் விரயங்களும் வந்து சேரும். இருந்தாலும் நீங்க அதை பார்த்து செலவு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை கண்டிப்பா வணங்குங்க. உங்க குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. உங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது திருத்தணியில இருக்கிற திருத்தணி பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் சனி பகவான் ஒரு கையில சிவலிங்கத்தோட ஒரு கையில தனுஷோட இருப்பாரு. அந்த பாத சனீஸ்வரரை போய் அங்க எண்ணெய் கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை வாங்கி அந்த சனி பகவானுக்கு நீங்களே அபிஷேகம் செய்யலாம். தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். அந்த சனி பகவானை தொட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஆலயமாக பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய காலமாக, பொருள் வந்து சேரக்கூடிய காலமாகவே அமையும்.
Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள் மாயம் மயம் இந்த யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.